புத்தாண்டு வாழ்த்துக்கள். அந்த படம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எல்லா பெருமையும் வந்து அந்த சன் பிக்சர்ஸு, அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்புராஜ், அந்த யூனிட்டு அவங்களுக்கு தான் போய் சேரும்.
சார், இந்த ஓப்பனிங்கை எப்படி எதிர்பார்த்தீங்க சார்? இந்த மாதிரி ஏன்னா ரொம்ப ரசிகர்கள் தியேட்டரில் உற்சாகமாக கொண்டாடிருக்காங்க. அந்த பழைய ரஜினி ஸ்டைல் எல்லாம், அந்த மாஸ் ஃபேக்டர் எல்லாமே வந்து
அது அது அவங்களுக்கு ஏதோ பிடிச்சி பிடிச்சி போச்சு.
திருமண விழா கூட நடத்தி வச்சிருக்காங்க.
அவங்களுக்கு பிடிச்ச ரொம்ப சந்தோஷங்க. அதான் இம்பார்ட்டன்ட். அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்துறது தான் நம்ம வேலை. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான், ரொம்ப சந்தோஷம்.
அந்த பழைய ரஜினியை திரும்ப பார்த்த, காளியை திரும்ப பார்த்த ஒரு
அதெல்லாம் அது கார்த்திக் சுப்புராஜ் தான் வந்து பெருமையாக போகுங்க. அவர் முதலேருந்து கம்ப்ளீட்லி வந்துட்டு என்னை வந்து ஒரு ஒரு ஷாட்டும் ஒரு சீனும் ஒரு இதுலேயும் வந்துட்டு உசுப்பேத்தி உசுப்பேத்தி பண்ண வச்சுட்டாங்க. So happy, so happy. Thank you.
தொடர்ந்து காலா கபாலி, அடுத்து வந்து நம்ம இப்போ இந்த பேட்டை படம் வந்திருக்குது. தொடர்ந்து ரஜினி சார் வந்து நடிகராகவே இருக்காரு. எப்போ தலைவராக மாறுவார்?
அது அப்புறம் பேசலாம். Okay, thank you.
sir.
Sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.